Hi friends, welcome to Dhana Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற recipe பெரிய வெங்காயத்தை வச்சு ஒரு ஈஸியான recipe தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். இந்த recipe பார்த்திங்கன்னா 6 மாதம் வரைக்கும் நம்ம செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு ப்ரெஷர் குக்கர் வச்சுருக்கேன். அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் இப்போ ஒரு 1/4 கிலோ அளவுக்கு வெங்காயத்தை நான் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த வெங்காயம் வந்து அந்த லேயர் எல்லாமே உதிர்ந்து வர வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். அதிக நேரம் வதக்க வேண்டாம், உதிர்ந்து அப்படியே பிரிஞ்சு வரணும், அது வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் எல்லாமே அது லேயர்ஸ் எல்லாம் உதிர்ந்து வந்திருக்கு. அது வரைக்கும் நான் வதக்கி எடுத்துட்டேன். இது கூட வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு புளிப்பு சுவை எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இப்போ நான் 1/4 கிலோ வெங்காயத்துக்கு ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். புளியில் இருக்க கொட்டை, நார், குச்சி எல்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அதெல்லாம் சுத்தப்படுத்திட்டு எடுத்துக்கோங்க. இப்போது 2 நிமிஷம் நல்லா வதக்கிட்டேன். இப்போ குக்கரை லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு விசில் வச்சு எடுத்துக்க போகிறேன். தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். வெங்காயத்தில் இருக்க தண்ணியும் அந்த எண்ணெயிலேயே ஒரு விசில் வச்சு எடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும். இந்த பக்கம் பேனில் அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து, கடுகும் வெந்தயம் பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சு கலர் மாறி வரணும். அது வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், கடுகும் வெந்தயமும் நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ நான் இதை எடுத்து நான் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா கடுகெல்லாம் வெடிஞ்சு வந்திருக்கு. அது வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இப்போ பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். அதே பேனை நான் அடுப்பில் வச்சுருக்கேன். குக்கரும் பார்த்திங்கன்னா ஒரு விசில் வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் பாருங்கள், வெங்காயம் நல்லா சாஃப்டாக நம்மளுக்கு வெந்து வந்திருக்கு. இப்போ இதை எடுத்து மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா ஆறுனதுக்கப்புறமா இது கூட ஒரு 12 பல்லு பூண்டு சேர்த்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நான் அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூட காரத்துக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் கூட்ட குறைக்க செஞ்சுக்கலாம். நான் எடுத்திருந்த 1/4 கிலோ வெங்காயத்துக்கு தான் நான் அளவு சொல்கிறேன். இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டேன். இது இருக்கட்டும். இப்போ அடுப்பில் நான் பேன் வச்சுருந்தேன்ல, அதுலேயே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். சூடாகிறதுக்குள்ளே கடுகும் வெந்தயமும் நம்ம இடித்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொர கொரப்பாகவே நம்ம இந்த அளவுக்கு இடித்து எடுத்துக்கலாம். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு 2 காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்துருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இந்த கருவேப்பிலை, கடுகு, மிளகாய் எல்லாம் வதங்கி வந்ததும் நம்ம அரைச்சி வச்ச வெங்காய விழுதை இதோட சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இப்போது இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக நான் வெல்லம் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெல்லத்தை நான் பொடி பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கடுகு வெந்தய பொடி நம்ம தூள் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த பொடியும் சேர்த்து நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிடலாம்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் இருக்க எண்ணெய் மொத்தமும் நல்லா பிரிஞ்சு வரும். பிரிஞ்சு வந்தால் இது ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு சூப்பராக நம்மளுக்கு இப்போது தொக்கு மாதிரி வந்திருக்கு. அவ்வளோதான், இது கரெக்டான பதம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா முழுமையாக ஆற வச்சுக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா 6 மாதம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. ஃப்ரிட்ஜில் வச்சா, வெளியில் வச்சா ஒரு மாதம் வரைக்கும் நல்லாயிருக்கும். இந்த தொக்கை வச்சு நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, சுட சுட சாதத்தில் எதுவுமே குழம்பு இல்லைனா கூட இந்த தொக்கு போட்டு பிசைஞ்சு ஒரு அப்பளம் வச்சு சாப்பிட்டா கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த recipe உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் என்னோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான recipe இல் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you.